உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா எப்படி நடக்குதுன்னு எப்பதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம இந்திய தேர்தல்கள்ங்கிற அந்த பிரம்மாண்டமான மிஷின்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது வெறும் ஓட்டு போடுற விஷயம் மட்டும் இல்லைங்க, இது ஒரு மாபெரும் மனித மற்றும் தொழில்நுட்ப சாதனை.
தொன்னூற்று ஏழு கோடி, இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல்ல ஓட்டு போட தகுதியுள்ள இந்தியர்களோட எண்ணிக்கை இது. இந்த ஒரு நம்பர் தான் இந்தியாவை உலகத்திலே மிகப்பெரிய வாக்காளர் தொகுதியுள்ள நாடா மாத்துது. அப்பா அப்பா, இவ்ளோ பெரிய ஜனநாயகத்தை எப்படிதான் வெற்றிகரமா நடத்துறாங்க?
இந்த மொத்த செயல்பாட்டுக்கும் அஸ்திவாரமே இதுதாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட முன்னூத்தி இருபத்தி ஆறாவது பிரிவு ஆரம்பத்துல இருந்தே ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒருத்தருக்கு ஒரு ஓட்டுங்கிற உரிமைய உத்தரவாதம் செய்யுது. இதுதான் நம்ம ஜனநாயகத்தோட ஆணிவேர்.
சரி, இந்த அரசியலமைப்பு வாக்குறுதியெல்லாம் பேப்பர்ல இருந்துச்சு. ஆனா இத முதன் முதல்ல எப்படி நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க? வாங்க, அந்த கதைக்குள்ள போலாம்.
யோசிச்சு பாருங்க, இந்தியாவோட முதல் தேர்தல் எவ்ளோ பெரிய சவால்கள் இருந்திருக்கும். குறிப்பா பெரும்பாலான மக்களுக்கு எழுத படிக்க தெரியாது. இதுக்கு அவங்க கண்டுபிடிச்ச தீர்வு தான் ரொம்பவே ஆச்சரியமானது. ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஒரு சின்னத்தை ஒதுக்கி அந்த சின்னம் ஒட்டுன தனித்தனி கலர்ல வாக்கு பெட்டிகளை வச்சாங்க. மக்கள் அவங்களுக்கு பிடிச்ச வேட்பாளரோட சின்னம் இருக்கிற பெட்டியில வாக்குச்சீட்டை போட்டா போதும். என்ன ஒரு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஐடியா பாருங்க.
இந்த வாக்குச்சீட்டு முறை ஒரு நல்ல தொடக்கம்தான். ஆனா அதுல சில பெரிய ஓட்டைகள் இருந்துச்சு. அதுதான் அடுத்த கட்ட மாற்றத்துக்கு காரணமா அமைஞ்சது.
அந்த வாக்குச்சீட்டு காலத்துல தேர்தல் நேர்மைக்கு வந்த மிகப்பெரிய வில்லன் யாருன்னு கேட்டா அது இந்த ஒரு வார்த்தை தான், வாக்குச்சாவடி கைப்பற்றுதல். வாக்குச்சாவடி கைப்பற்றுதல்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கிற மாதிரி ஒரு விஷயம். புரூக்கிங்ஸ் இன்ஸ்டிடியூஷன் ஆய்வின்படி ஒரு குரூப் நேரா பூத்துக்குள்ள புகுந்து அங்க இருக்கிறவங்கள மிரட்டி வாக்குப்பெட்டிகளை மொத்தமா கள்ள ஓட்டு போட்டு நிரப்பிடுவாங்க. இது நேர்மையான தேர்தலோட அடிப்படையே காலி பண்ணிடுச்சு.
பாருங்க, இந்த பேப்பர் பேலட்ல நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. ஒன்னு, கள்ள ஓட்டு போடுறது ரொம்ப ஈஸி. ரெண்டாவது, சரியா முத்திர குத்தலனா ஓட்டே செல்லாம போயிடும். இதனால நிறைய வாக்குகள் நிராகரிக்கப்பட்டது. அப்புறம் கையால எண்றது, அப்பாடா, அது ரொம்ப ஸ்லோ, தப்பு நடக்கவும் நிறைய வாய்ப்பு இருந்துச்சு.
சரி, இத்தனை காகித பிரச்சனைகளுக்கும் ஒரு டெக்னாலஜி மூலியமா ஒரு தீர்வு வந்துச்சு. அதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின், அதாவது EVM. EVM எப்படி இந்த பிரச்சனைகளை சரி பண்ணுச்சுன்னு பார்க்கலாமா? இப்ப பாருங்க, ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சு ஓட்டுக்கு மேல இவிஎம்ல போடவே முடியாது. இதனால அந்த பூத் கேப்சரிங் மாதிரி மொத்தமா ஓட்டு போடுற கதையெல்லாம் க்ளோஸ். அதோட செல்லாத ஓட்டுன்ற பேச்சுக்கே இடமில்லாம போச்சு.
இங்கே ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. புரூக்கிங்ஸ் இன்ஸ்டிடியூஷன் ஒரு ஆய்வு நடத்துனாங்க. அவங்க அந்த நைட் டைம் சேட்டலைட் படங்களை வச்சு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க.
இவிஎம்கள் வந்த பிறகு, அதாவது தேர்தல் மோசடியெல்லாம் குறைஞ்ச பிறகு, கரண்ட் சப்ளை மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் கிராமங்கள்ல அதிகரிச்சிருக்குன்னு தெரிய வந்தது. சோ இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான புள்ளி இதுதான். எப்போ அரசியல்வாதிங்க தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிக்க முடியாதுன்னு தெரியுதோ, அப்போ அவங்க மக்களுக்கு நல்லது செஞ்சுதான் ஆகணும். இது நேரடியா வளர்ச்சிக்கு வழிவகுக்குது.
தொழில்நுட்பம் பிரச்சனைகளை தீர்த்து வச்சாலும் அந்த தொழில்நுட்பமே ஒரு புது கேள்விய கொண்டு வந்துச்சு. அதாவது, இந்த மெஷீனை நாம நம்பலாமா?
ஆமாங்க, இவிஎம்கள் வெற்றிகரமா இருந்தாலும் மக்கள் மனசுல சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சது. கோர்ட்டுக்கு போனாங்க, இந்த மெஷினை ஹேக் பண்ண முடியுமா, நம்ம ஓட்டு சரியாத்தான் பதிவாகுதா, இப்படின்னு நிறைய கேள்விகள் பரவலா விவாதிக்கப்பட்டது. இந்த சந்தேகங்களை போக்குறதுக்காகத்தான் அடுத்த அப்டேட் வந்துச்சு, VVPAT. நீங்க ஓட்டு போட்டதும் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு பேரு, சின்னத்தோட ஒரு பேப்பர் ஸ்லிப் பிரிண்ட் ஆகி வரும். அதை நீங்க ஒரு ஏழு செகண்ட் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த ஸ்லிப் ஒரு சீல் வச்சு பெட்டிக்குள்ள விழுந்துடும். சிம்பிளா சொன்னா, நம்ம எலக்ட்ரானிக் ஓட்டுக்கு ஒரு பேப்பர் ப்ரூஃப். இப்போ இருக்கிற சிஸ்டம் ரொம்பவே ஸ்ட்ராங்கானது. நிறைய சோதனைகள் மூலமா இத வலுப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இதுக்கு இந்தியாவோட உச்ச நீதிமன்றமே ஒரு இறுதி தீர்ப்பையும் கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு இவிஎம்மும் பலகட்ட கடுமையான செக்கிங்க அப்புறம்தான் பூத்துக்கே வருது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சின்னங்களை லோட் பண்றதுல இருந்து மாதிரி வாக்குப்பதிவு நடத்துறது வரைக்கும் எல்லா ஸ்டெப்லயும் கட்சி ஏஜென்ட்ஸ் கூடவே இருப்பாங்க. இதனால இதுல ஒளிவு மறைவுக்கு இடமே இல்ல. இதுல வாக்காளரா உங்களுக்கு என்ன பவர் இருக்குன்னு பாருங்க. நீங்க போட்ட ஓட்ட நீங்களே சரி பார்க்கலாம். வாக்கு எண்ணிக்கை அப்போ ரேண்டமா அஞ்சு மெஷினோட VVPAT சீட்டுகளை எண்ணி EVM கூட செக் பண்ணுவாங்க. ஏதாவது வித்தியாசம் இருந்தா பேப்பர்ல என்ன இருக்கோ அதுதான் ஃபைனல். இந்த மொத்த விவாதத்துக்கும் உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவான முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பேப்பர் பேலட்ல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். திரும்பவும் அதுக்கு போறது நம்ம தேர்தல் சீர்திருத்தத்துல பின்னோக்கி போற மாதிரி அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. கடைசியா இந்த ஒரு சிந்தனை ரொம்ப முக்கியம். இந்த சிஸ்டத்தை கண்மூடித்தனமா நம்பவும் கூடாது, அதே சமயம் எந்த ஆதாரமும் இல்லாம சந்தேகப்படவும் கூடாது. கேள்விகள் கேட்கலாம், ஆனா அந்த கேள்விகளுக்கு ஒரு அடிப்படை இருக்கணும். இதுதான் ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்துக்கு அழகு.
ஆக இந்தியாவோட தேர்தல் பயணம் அன்றது சவால்களை புதுமைகளால ஜெயிச்ச ஒரு கதை. வாக்குப்பெட்டிகள்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு VVPAT வரைக்கும் வந்து நிக்குது. இந்த அமைப்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிட்டு வளர்ந்துகிட்டே இருக்கு. இந்த விவாதம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். கடைசியா ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்கிறேன். தொழில்நுட்பம் இப்படி வளர்ந்துகிட்டே இருக்கும்போது நம்ம ஓட்டு போடுற முறையோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?